GST வந்ததுக்கப்புறம் எங்கள் தொழிலெல்லாம் வந்து ரொம்ப இப்போ மோசமான நிலைமையில தான் தள்ளப்பட்டிருக்கிறோம். GST வரக்கு முன்னாடியெல்லாம் வந்து வேட் 5%ல வந்து நல்ல நிலைமையில ஓடிட்டு இருந்தது. இன்னைக்கு 18%ங்கிறதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப பாரமா இருக்குது. மாசம் மாசம் ஒவ்வொரு மாசம் GSTயே வந்து பெரிய கடன் சுமையா எங்களுக்கு போயிட்டு இருக்குது. இதனால வந்து பெரும் மன உளைச்சலுக்கு நாங்கெல்லாம் ஆளாயிருக்கிறோம். 6 மாசம் கட்டல அப்படின்னா நாங்கெல்லாம் வந்து GSTயே கேன்சல் ஆகிற அளவுக்கு இன்னைக்கு வந்துருச்சு. இப்போ அதனால வேலை வாய்ப்பு எங்களுக்கு ரொம்ப இழந்திருக்கிறோம். தொழிலாளர்கள் எல்லாம் சம்பளம் முறையாக கொடுக்க முடியறதில்ல. வாடகை, கரண்ட் பில்லு எல்லாமே ரொம்ப நிதி நெருக்கடியில் நாங்கள் போயிருக்கிறோம். அதனால GST வந்து எங்களுக்கு கண்டிப்பா இந்த தேர்தலுக்கு அப்புறம் கம்மி பண்ணணும்னு நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். ஆட்களுடைய சம்பளம் கூட கொடுக்க முடியாம வேலை வாய்ப்புல நிறைய பேர் இழந்திருக்கிறாங்க. நிறைய ஆர்டர்ஸ் எல்லாம் எங்களை விட்டு போயிருக்குது. GST நிச்சயமா வந்து வர கவர்மெண்ட் வந்து கம்மி பண்ணி கொடுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு வந்து பழைய நிலைமைக்கே கொண்டு வரணும் GST எல்லாம். அப்பதான் பணப்புழக்கம் எல்லாம் பொருளாதாரம் நல்லா வரும். இந்த வேட்பாளர் அண்ணன் ராஜ்குமார் ஜெயிச்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா எங்களோட நிலைமையில மாத்திருவார் முழுமையா நாங்க நம்புறோம். கண்டிப்பா இந்த தடவை ஆட்சி மாற்றமாகி இங்க கோவை தொகுதியில ராஜ்குமார் வெற்றி பெற்ற நிச்சயமா எங்களுடைய கோரிக்கையெல்லாம் பாராளுமன்றத்துல நிச்சயமா பேசி எங்களுக்கு GSTயோட தள்ளுபடி ஏற்பாடு பண்ணி கொடுப்பாருன்னு முழுமையா நாங்க நம்புறோம். அதுக்கப்புறம் தான் தொழில் பழைய நிலைமைக்கு எங்களுக்கு உருவாகும்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். மெயினா தொழிலாளர் பிரச்சனை, அதுக்கு வந்து வட மாநில தொழிலாளத்தை எதிர்பார்த்து இருக்கிறோம். அதுக்கு மட்டும் மாற்றம் பண்ணி கோவை மாவட்டத்திலே எத்தனையோ பேர் படித்தவங்க நல்லா முறையான திறன் பயிற்சி கொடுத்து கோவை மாவட்டத்திலே வேலை வாய்ப்பு உற்பத்தி பெருக்கும்னு நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். அதுக்கும் பாராளுமன்றத்தில் அண்ணன் எங்களுக்காக பேசணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம்.
என் பேர் ரமேஷ். நான் மிஷின் ஷாப் வச்சுருக்கேன், மிஷினரி ஜாப் வச்சுருக்கிறேன். இந்த machinery job, milling job, machine work இருக்குது. வேலை வாய்ப்பெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆள் பற்றாக்குறை இருக்குது. அதே மாதிரி இந்த GST வந்ததுலேருந்து வேலை ரொம்பவே பற்றாக்குறை ஆகி போச்சு. வேலை சுத்தமாக இல்லை. GSTயோட அந்த வரி விதிப்பு கொஞ்சம் கம்மி பண்ணாங்கன்னா வேலை வாய்ப்பும் அதிகமாகும். பேமெண்ட் பிரச்சனை இருக்குது. GSTனால பேமெண்ட் பிரச்சனையும் அதிகமாக இருக்குது. 30 நாள், 60 நாள், 90 நாள் பேமெண்ட்டுங்கிறது நம்மளால் தாங்க முடியாது. GST வந்து நம்ம 30 நாளில் கட்ட வேண்டியிருக்குது. 30 நாள் GST கட்டும்போது நம்ம கடனை வாங்கி தான் கட்ட வேண்டியிருக்குது. அந்த டைமிங்குள்ளே நம்ம கட்ட அந்த பேமெண்ட்டு நம்ம அந்த டைமிங்குள்ளே வந்து இந்த GST வரியும் கொஞ்சம் கம்மி பண்ணால் வேலை வாய்ப்பும் அதிகமாகும், வேலை ஆள் பற்றாக்குறையும் சரியாகும் நம்புகிறோம். எங்கள் வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் அவர்கள் வந்தாங்கன்னா இதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணுவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
வணக்கம். நாங்கள் வந்து கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறோம். இப்போ வந்து CNC job work நாங்கள் வச்சுருக்கோம். இப்போ வந்து GST பிரச்சனையெல்லாம் வந்ததுலேருந்து எங்களுக்கு GST எல்லாம் கரெக்டாக கட்ட முடியல மாதம் மாதம். அது எங்களுக்கு பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. இப்போ கரண்ட் பில் வேறு 2-3 டைம் ஏறிட்டனால மாதம் மாதம் ஓடுற ஆர்டருக்கும் கரண்ட் பில் கட்டுறதுக்கு இதுக்கே சரியாக போயிடுது. கரண்ட் பில் கட்டுறதெல்லாம் ரொம்ப வாடகை, கரண்ட் பில்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது எங்களுக்கு. இப்போது சார் இது கணபதி ராஜ்குமார் சார் இருந்தால் ஜெயிச்சு வந்தாருன்னா எங்களுக்கு வந்து இந்த கரண்ட் பில் பிரச்சனை இதெல்லாம் தீர்த்து வைப்பான்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். அந்த நம்பிக்கையோடு இருக்கோம்.
வணக்கம். ஒரு கம்பெனி வச்சுருக்கிறோம்.
நம்ம ஜிஎஸ்டி வந்ததுலேருந்து 3 மாதம் பேமெண்ட் வர்றது கரெக்டாக வர்றதில்லை. அதே மாதிரி கரண்ட் பில்லும் அதே மாதிரி தான் 30% ஏறி இருக்கிறோம். என்ன பண்ணுறதுன்னு தெரியறதில்ல. இந்த ராஜ்குமார் அண்ணா மேயர் எம்பிக்கு நிற்கிறோம். அவர் வந்தால் இந்த கோரிக்கையை வந்து ஏற்று நமக்கு கரெக்டாக பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்கேன். அதை நாங்கள் மனப்பூர்வம் நம்புறோம்.